நானே தானே நானே நானே.
அண்ணனானே தானே தானே தன்னனானே தானே நன்னானே. கோபக்கார கோபக்கார மச்சானே மெல்லே, என் மச்சான் குடும்பம் செய்ய மச்சானே மெல்லே. தண்ணி போட்டு தண்ணி போட்டு வந்தது மில்லே, என் மச்சான் தாறுமாறா நடந்தது மில்லே. தாங்கிடுவா என்ன ஏங்கிடுவா, கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. போடின்னு போடின்னு சொன்னதும் இல்லை, என் மச்சான் பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை, என் மச்சான் புத்தி மாறி போனதும் இல்லை. தாங்கிடுவா தாங்கிடுவா எங்கிடுவா, தன்னனானே தானே தானே தன்னனானே தானே நானே தன்னனானே தானே நானே தானே தன்னனானே தானே நானே. பெட்டிக்காரத்தான்
என்னடி சைத்தான்?
நான் சைத்தான் தான். என்ன பொம்பளை வாழ்க்கை, அது பொண்ணா பிறக்கிறதுக்கு சும்மா இருக்கணும்.
ஏன் எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
ஒரு பகலையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
ஏய், என்ன சொல்றா?
குத்தையிலே நாங்க சைடுல குத்திக்கிட்டோம்.
உன் உடம்பு தாங்க மாட்டேன், வாங்கிக்க.
என்ன பொம்பளை வாழ்க்கை. எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்கன்னு நான் கல்யாணம் பண்ணேன்.
நீயா உனக்குன்னு ஒரு மாப்பிள்ளையா?
ஆ அவங்கெல்லாம் என்கிட்ட இருந்து வாழல. எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்கன்னு நான் ஒரு கல்யாணம் பண்ணேன். இந்த வீடியோக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
ஏய், எங்க யாரு கிடையாது?
யாரு சிவனையா?
வீடியோக்காரனை மட்டும் கல்யாணமே பண்ணவே கூடாது.
ஏப்பா?
முகை நல்லா தூங்கி இருக்கான், திடீர்னு ஒரு மணியை போல செல்ல எடுத்து செக்ஸ் வீடியோ அப்படிங்கிறேன். மைக்கேட்டுக்காரனை கல்யாணம் பண்ணா நல்லா போடுவாரு அப்படின்னு. அந்த ஆள் சில டைம் ஏத்துறாரு, சில டைம் இறக்குறாரு. சரி அதுதான் போனா போன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணேன், வக்கீல.
எவர்ரா?
வக்கீல கல்யாணம் பண்ணா இப்படியா நம்மளை வாதாடியா நம்மளை காப்பாத்திடுவாருன்னு. அந்த ஆளை நம்ம கல்யாணம் பண்ண ஒரு சில மூதவி நல்லா தூங்குறேன், திடீர்னு பன்னெண்டு மணியை போல எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு எதா இருந்தாலும் வாய்தால பாத்துக்கிறோம் பாடு அப்படிங்கிறேன்.
சரி அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணி இந்த மிருதக்காரரை ஆத்தி இந்த ஆளை மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாதுயா.
ஆ ஏப்பா
இந்த ஆளை கல்யாணம் பண்ற பெருசுல ரெண்டு பேரும் சங்கத்துல ஒன்னா தான் தூங்கிக்கிறீங்க. தூங்கிக்கிட்டு இருக்கல பாருங்க, திடீர்னு ரெண்டு மணியை போல கனவு கண்டிருக்கா போல. மிருதங்க வாசிக்கிற யாபத்திலே குண்டியில மிருதங்க வாசிக்க ஆரம்பிச்சுட்டாரு.
தங்கா மாதிரி பாயா மாதிரி
சரி அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு.
சவுண்ட் வந்துச்சா? எப்ப சரி, ரொம்ப நல்லா இருக்கோ.
கோயில் தானே சொல்ல முடியும். ஒரு போலீஸ்காரரை கல்யாணம் பண்ணு. சரி போலீஸ்காரரை கல்யாணம் பண்ணா எப்படியா நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு அவர் வர பழிச்சு நல்லா தான் இருந்தார். திடீர்னு அடிக்க வந்தார். அடிக்க வந்தோடனே இருநூறுவா காசை கொடுத்தேன், கம்முன்னு நின்றுக்கிட்டாரு. பழக்க தோஷம் போல அப்படி. சரி அதனால நான் வந்துட்டேன். என் தோழி பெண் வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். நல்லா இருக்கியா? என்னடி வர வர உன் தொண்டை அப்படி ஆயிருச்சு.
எனக்கு காளிமுத்து சிவ வளர்ந்தேன் வாத்தியார்.
அவர் இப்ப எங்க இருக்கிறாருன்னே தெரியலப்பா. அப்பா அந்த உங்கள்ட்ட பூச்சி உள்ள
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்தமா காவலை பார்க்கணும்னு சொல்லியிருக்காருமா.
என்னடி நீ பொம்பளை மாதிரியே இல்ல ஆம்பளை மாதிரி இல்ல வித்தியாசமா இருக்க.
கதையா கேளு. சத்த படுப்போம் படுத்தேன். நான் நாலு பேர் என் மேல உழப்பிட்டாங்க. அதுலதான் இப்படி சீரழிஞ்சு போய் வந்துருக்கு.
அம்மாவை கூப்பிடுமா? இத பார்த்தா மூணு மாசம் தெரியல, நிற மாசம் வருது.
சரி இதை பாரு
ஏய், உன் குரல்ல கூப்பிடு, கேவலமா இருக்கு.
அம்மா.
அம்மா தாயே,
என்னம்மா இவ்வளவு கடுப்பா பேசுறிய?
அம்மா கோவத்துல
பணிக்கு அப்படித்தான் இருக்கு. வாங்கம்மா.
ஆடுறேன்.
அடடட மாமரக்கிளையே, உன்னை இங்கு நான் மறக்கலையே.
அடடட மாமரக்கிளியே, உன்னை இன்னும் நான் மறக்கலையே. ரெண்டு நாளா உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கலையே. அடடட மாமரக்கிளியே, உன்னை நினைச்சி மஞ்சள் அரைச்சி மாசக்கணக்கா பூசி குளிச்சி. உன்னை நினைச்சி மஞ்சள் அரைச்சி மாசக்கணக்கா பூசி குளிச்சி. அடி என்ன தோரா சாத்தி எவயருக்கா கழுகு. அடடட மாதுளைகனியே, இன்னும் எவன் தோள் படரலையே. இந்த வார்த்தை தொட்டு போட்டு உன்னை நான் மறக்கலையே, வெறுக்கலையே. இன்னும் நான் மறக்கலையே.
தந்தானே நானே நானா, தானே நானே நானா, தானானே நானே நானே நானே
இருக்க சொன்னேன்.
நானே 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 நானா. உன்னை கடந்தான் நெஞ்சி கிணிக்கும், உப்ப கடந்தான் கஞ்சி கிணிக்கும். உன்னை கடந்தான் நெஞ்சி கிணிக்கும், உப்ப கடந்தான் கஞ்சி கிணிக்கும். அடி பந்தல்தான் போட்டாச்சு, பார்த்து வார்த்தையாச்சு. அடடட மாதுளங்கனியே, இன்னும் இவன் போல் படலையே. கிட்ட வாங்கி தொட்டு போய் ஒண்ணு நான் மறக்கலையே, வெறுக்கலையே. அடடட மாமரக்கிளையே, நான் மறக்கலையே. ரெண்டு நாளா ஒண்ணு எண்ணி வச்ச தண்ணி குடிக்கலையே.
இன்னும் மறக்கல.
அடடட மாமரக்கிளையே.
அம்மா அம்மா சோசிரம்மா வணக்கம்மா.
இதுக்கு நான் என்ன சொல்றது?
நீங்க செவிக்கணும்னு சொல்லணும்.
ரொம்ப சந்தோஷம். ஆனா உன்கிட்ட வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாவே எனக்கு என்ன திடீர்னு என்ன பண்ணுவேனே தெரியாது.
ஏங்கம்மா நான் இப்ப கபடி விளையாண்டு பழகிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹ் பாத்து மலையில இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு.
சரிங்கம்மா
ஆமா சரி, அப்பா என்கிட்ட சொன்னாரு, அம்மா கண்ணுங்க.
சரிங்கம்மா. அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா என்ன
உங்ககிட்ட என்ன சொன்னாரு?
இருபத்தி நாலாம் தேதி எல்லாரும் மெயினா போயிடணும்னு நான்
எங்க?
இது
சரி, நீ வீட்டுல தூங்குறியா இல்லையா? இல்ல இந்த நினைப்புல இருக்கிறியா நீ?
இல்ல, அது இருபத்தி நாலு தானே நினப்பு வரேன்.
வரத்தானே செய்யும் உனக்கு. நீனு கால காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி, இல்ல கல்யாணத்தை பண்ணி நல்லா இருப்ப.
பண்ணியா அது கரைச்சல, பன்னீர் கரைச்சல.
ஏன் நீ கவலைப்படுற? இங்க பாரு, அது பன்றி, நான் சொல்றது கல்யாணத்தை பண்ணி.
சரிங்கம்மா.
அப்பா சொன்னாரு கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் அப்படின்னாரு.
ஆமா,
நான் சொன்னேன், இல்லப்பா அண்ணன்மார்கள் ஏழு பேர் இருக்கும்போது என்ன எதுக்கு ஏது மார்கள்? நீ அவளோட சேர்ந்துட்டல, அப்புறம் உனக்கு இந்த சந்தேகம்லாம் வரத்தான் செய்யும்.
யோசனைமார்கள்.
அடி ஒருத்தரா இருந்தா அண்ணே, ஏழு பேர் எப்படி சொல்ற?
ஆமா
இப்ப நீ ஒருத்தி தோழி, நீ எனக்கு உயிர் தோழி.
ஆமா. அப்ப நான் மயிர் தோழியா? அப்ப என்ன தெரியுதா
என்னடி இப்படி பேசுற? ஏய், நீ வந்து இவ உயிர் தோழினா நீ மதிப்புக்குரிய தோழி.
உங்களுக்கு வாயில மயிர் தோழி வருதா?
இன்னும் கொஞ்ச நேரம் உன்னோட நின்றா அப்படி வந்தாலும் வரும். ஆமா, அதனால இப்ப ரெண்டு பேரா இருந்தா வந்து தோழிமார்கள் அப்படின்னு தானே சொல்ல முடியும்.
சரிங்கம்மா. ஆமா
அதனால ஏழு பேர் அண்ணன், ஒருத்தர் இல்ல ரெண்டு பேர் இல்ல அண்ணன்மார்கள். அதுல ஒருத்தரை போக சொல்லியிருக்கலாம். ஆனா அப்பா அவங்க மேல நம்பிக்கை இல்லை.
ஆமா, ஒரு ஆள் வித்து தின்னு விடுறாங்களே,
அதனால அதனால அம்மா நீ தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க.
பேச.
சரி, அப்பா பேச்ச தட்டக்கூடாதே, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற என்ற பொன்மொழியின்படி நம்ம அப்பா பேச்ச தட்டாம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
சரிங்கம்மா. அந்த சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு திருவள்ளுவர். ஆமா.
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே எனக்கு.